ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மிச்சமான சாதத்தை வச்சு ரொம்பவே டேஸ்டியான tomato rice எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு ரைஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு தாராளமாக நீங்கள் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரைஸ்க்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்ததாக ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். கூடவே பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டொமேட்டோ ரைஸ்க்கு நம்ம பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் இந்த பச்சை மிளகாவோட அந்த காரம் இருந்தால் தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு டொமேட்டோ ரைஸோட அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 4 தக்காளியை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் அது அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு குழையிற அளவுக்கு வேக விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த மிச்சமான ரைஸை இதுக்கு மேலே போட்டுட்டு நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விடலாம். மசாலா ரைஸோட எல்லா சைட்லையுமே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி அடியிலேருந்து கிளறி விடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டாக வறுத்தெடுத்து வச்ச அந்த வேர்க்கடலையை இதுக்கு மேலே போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான tomato rice ரெடி. நீங்களும் சாதம் மிச்சமாச்சுன்னா இந்த மாதிரி சாதத்தை ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.